செய்த தவறை ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் சரணாகதி அடைபவன் உண்மையிலேயே பாக்கியசாலி. அவனுடைய பாவங்கள் விஸ்வரூப வளர்ச்சியை அடைந்திருந்தாலும், அவனுடைய பாவங்கள் கடும் பாறையை விட மிக கடினமானதாக ஆனாலும், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனமுருகி தன்னிடத்தில் மடிப்பிச்சை கேட்கின்ற அந்த மாந்தனை ரபுல் ஆலமீன் மிகவும் கருணையோடு நோக்குகிறான். ஒரு பெரிய பிரளயத்தில், ஒரு பெரும் சோதனையில் சிக்குண்ட நேரத்தில் அவன் பாவம் பெரிதா அல்லது சோதனையிலிருந்து அவனை மீட்டுவது பெரிதா என்று அல்லாஹுல் ஆலமீனை நீங்கள் சோதிக்கக்கூடிய நேரத்தில் ரப்புல் ஆலமீன் எடுக்கக்கூடிய எடுக்க ரப்புல் ஆலமீன் எடுக்கக்கூடிய முடிவு அவனை சோதனையிலிருந்து மீட்டுவதுதான். அவனை சோதனையிலிருந்து மீட்டுவதுதான். இல்லை, பாவம் பெரிதாக இருக்கிறதே, பாவம் பெரிதானாலும் கருணை மிகைத்தது, ரப்பின் கருணை மிகைத்தது, என் கோபத்தை விட என் கருணை மிகைத்து விட்டது என்று ரப்புல் ஆலமீன் வாக்களித்திருக்க, மனிதர்களுடைய இலக்கணங்களும் மனிதர்களுடைய அந்த அசைன்மெண்ட்டுகளும் மனிதர்களுடைய அளவுகோள்களும் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எந்த வகையிலும் வேகாது. அப்போ ஒரு மூமின் பாரதூரமான கவலைகள் கஷ்டங்களுக்கு ஆட்பட்டிருக்கும் போது அவன் கையில் எடுக்க வேண்டிய முதல் ஆயுதம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லா, அஸ்தக்ஃபிருல்லா. பிரச்சனைகளுடைய தீவிரத்தை கவனித்து அஸ்தக்ஃபிருல்லாவை கூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். நன்றாக கவனிக்க வேண்டும். சோதனை வையப்பட்டவர்கள் வெறும் என்ன அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து திடீர்னு சோதனை அப்படின்ற மாதிரிலாம் எல்லாத்துக்கும் வராது. பாவங்களின் தாக்கமாக கூட சில பல நேரங்களில் சோதனைகள் வரும், கஷ்டங்கள் வரும். எந்த வகையான சோதனையாக இருந்தாலும் சரிதான். ஒன்று, ரப்புல் ஆலமீன் அவனுடைய விஷயத்தில் சிறிது கோபப்பட்டதன் காரணமாக விளையக்கூடிய பலாபலன். அப்படி இல்லையா, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனை பண்படுத்துவதற்காக அவனுக்கு தரக்கூடிய ஒரு வெகுமதி அப்படின்னு சொல்லி பொருள்படலாம். எதுவோ முதலில் நீங்கள் கையில் எடுக்க வேண்டியது, சோதிக்கப்பட்ட ஒவ்வொரு மூமினும் முதலில் கையில் கையில் எடுக்க வேண்டியது இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லா, அஸ்தக்ஃபிருல்லா, எக்ஸ்ட்ராவாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் வ அதூபு இலை. இதை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் பல வெற்றிகளை நீங்கள் அடையலாம் சகோதரர்களே. ஒரு சஹாபி வருவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல, யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய குடும்பத்தாருடைய விஷயத்தில் சில பல நேரங்களில் அவசரப்பட்டு வாய் வார்த்தையை உதிர்த்து விடுகிறேன். அது உதிர்த்து விடப்படக்கூடிய உதிர்த்து விடப்படக்கூடிய அந்த வார்த்தையின் காரணமாக என்னுடைய குடும்பத்தார் மிகுந்த வருத்தமுடுகின்றனர், கவலையுறுகின்றனர். எங்கே இப்படி நான் செய்வது என்னை நரகத்தில் தள்ளிவிடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். நான் என்ன செய்வது என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தினசரி நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன் சொல்லி சொன்னாங்க.
நான் தினசரி நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அப்ப நல்லா புரியணும், ஒரு குடும்பத்திடமிருந்து பிரச்சனை வந்தாலோ அல்லது வேறு வகையான பிரச்சனைகள் வந்தாலோ இவன் முதலில் சந்தேகிக்க வேண்டியது தன்னைத்தான், தன்னுடைய பாவத்தின் காரணமாகத்தான். அப்படின்னும் போது அல்லாஹ் மேல ஒரு துளி கூட அவனுக்கு வந்து வருத்தமோ அவனுக்கு கவலையோ ஏற்படாது. ரபுல் ஆலமீனை நிந்திக்கின்ற சில சில முட்டாள்களை நம்ம என்ன செய்வோம் பார்ப்போம். அந்த முட்டாள்கள் என்ன செய்யும்னு சொன்னா, சோதனை வந்த மாத்திரத்திலேயே ரப்புல் ஆலமீனை தான் கரிச்சு கொட்டும். அப்பமே அவனுக்கு ஈமான் பறி போயிடும். எப்போ ரப்புல் ஆலமீனை அவன் நிந்திக்க ஆரம்பிக்கிறானோ அப்போதே அவனுடைய ஈமான் அப்படியே சன்னஞ்சன்னமா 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 பொடிந்து போய் அழிஞ்சு போயிடும். அதனால தான் எந்த காலத்திலும் குஃபுருடைய வார்த்தையை கூறுவதிலிருந்தும் ஷிர்குடைய வார்த்தையை கூறுவதிலிருந்தும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்காப்பு தேடி இருக்கிறாங்க, தற்காப்பு தேட சொன்னாங்க. மௌத்துடைய நேரத்தில் சில பெண்கள் வந்து அல்லாஹ் பாதுகாக்கணும், ரொம்ப ஓவரா, அதாவது கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கலாம். பிரிவின் ஆற்றாமை அப்படின்றது வந்து ரொம்ப துயரமானது, கொடுமையானது, அது எல்லாரும் ஒத்துக்கிறோம். ஆனால் ஒரு மாதிரி பெருங்குரல் எடுத்து அழுவதும், சில நேர சில நேரங்களில் எங்களுக்கு வந்து வாய்த்திருக்கிறதே இந்த சோதனை, ஏன் இப்படி எங்களை சோதிக்கிறாய், நீ இரக்கமுள்ளவன், நீ கருணை உள்ளவன், உனக்கு இது தகுமோ அப்படின்ற மாதிரியெல்லாம் வார்த்தைகளை சில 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 நேரங்களில் விடுறாங்க. அது தவறு சகோதரர்களே, சகோதரிகளே. பண்பட்ட உள்ளத்தை உடைய ஒவ்வொரு மூமினையுமே அல்லாஹு தாலா புண்படாதவாறு பாதுகாக்கிறான். உங்களுக்கு வார்த்தையாடல்ல சொல்றதா இருந்தா அதுதான் உண்மை. பண்பட்ட உள்ளம், அல்லாஹ்வின் விஷயத்துல பண்பட்ட உள்ளம் கொண்ட ஒவ்வொருவனையுமே அல்லாஹ் அவன் உள்ளம் புண்படாதவாறு காலம் முழுக்க பாதுகாக்கிறான். அப்ப அது மெயின் தானே நமக்கு. அதனால எல்லா காலமும் எல்லா நேரமும் இறைவனை பற்றியுள்ள நல்லெண்ணத்தோடு வாழக்கூடியவன் நல்ல நிலைமைக்கு ஆளாகிறான். வாழக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை பற்றியுள்ள நினைவுகளோடு வாழ வைப்பானாக. இந்த வசீஃபாவான அஸ்தக்ஃபிருல்லா என்ற அந்த பதத்தை தினசரி ரசூலை போல நமக்கும் அல்லாஹு தாலா நசீபாக்கி ஓத வைப்பானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து உங்களுக்கு சொன்ன எமக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.